ஹலோ, பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள், சாமிய சூரன் சுத்தி வரணும். சூரன் சுத்தி வர்றதுக்கு இங்க இடம் வேணும். தயவு செய்து ஜனங்கள் எல்லாம் பின்னாடி. முதல் முகமாக யாக கஜமுகாசுரன், கஜம் என்றால் யானை, கஜமுகாசுரன் சுவாமியுடன் போரிட வந்து கொண்டிருக்கிறான். அவனது ஆணவத்தை பாருங்கள், எவ்வளவு திமிராக ஆணவத்துடன் திமிராக ஆணவத்துடன் தலையை ஆட்டிக்கொண்டு வருகிறான் பாருங்கள்.
அந்த நம்முடைய முருகப்பெருமானை சுற்றி வந்து அங்கே வதம் செய்ய இருக்கின்றார், போரிட இருக்கின்றார். அந்த காட்சியை தான் நாம் பொதுமக்கள் எல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக இன்னும் சற்று நேரத்தில் அங்கே போரிடுவது.
தயாரா இருக்கின்றான். முதல் முதல் சூரன் முதல் சூரன் அதாவது சூரபத்மனுடைய தம்பி. மூன்று தம்பிகளிலே இரண்டு தம்பி ஒரு தங்கை. அந்த மூவரும் முதலிலே நம்முடைய முருகப்பெருமானுடைய போரிட இருக்கின்றார்கள். அந்த போரினை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
ஐயா ஐயா கமலகண்ணன் ஐயா இப்ப பராக் சொல்ல போறோம்.
நமக்கு சொல்லுங்க ஐயா.
சூரனை வதம் பண்ண போறாரு கஜமுகாசுரனை பராக் சொல்ல போறோம்.
சரிங்க ஐயா, நீங்க சொன்னா நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். நீங்க சொல்ற ஃபாலோ பண்ணிக்கிறேன். கஜமுக சூரன் அரோகரா.
அரோகரா.
எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க.
ராஜாதிராஜ
அரோகரா
ராஜாதிராஜ
அரோகரா. இந்த நம்முடைய தொல்காப்பியத்திலே ஒளிவிட்டிருக்கின்ற நமது
ஜனங்கள் சேர்ந்து கொஞ்சம் அமைதியா இருக்கணும்.
திருக்கோவில் எல்லா
அமைதியா இருக்கணும். மகாராஜ ராஜகம்பீர ராஜ நார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுலதிலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் குமரன் ஆனந்த சித்தன் கர்மமிகு சென்னையின் பதிகாவலன் அடியார்களின் காதலன் அழகன் அண்டசராசரத்தில் இருப்பவன் வேதத்தின் நாயகன் வேள்வியின் தாயகன் முறையாக பொருளவன் முத்தமிழா ஆனவன்.
கேட்டுக்கொள்கிறோம். இப்போது கழுகுமலை நாம் செல்வோம். கழுகுமலை தூத்துக்குடியில் இருக்கின்றது. அந்த கழுகுமலைக்கு வந்து நேற்று சிங்கமுகா சூரனை சிக்கலிலே நம்முடைய
ஓரம் ஓரம் போங்க, ஓரம் போங்க, ஓரம் போங்க, ஓரம் போங்க, ஓரம் போங்க, ஓரம் போங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாரும் அரோகரா சொல்லுங்க. வில்லுல சொன்னாதான் மழை விரோதம் நிற்கும். அடிக்கிறது சொல்லுங்க பாப்பா, கேட்கும். அவங்க வேகமா அடிச்சா கேட்காது.
ராஜ குலத்துங்க ராஜ குல திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் குமரன் ஆனந்த சித்தன் தர்மமிகு சென்னைய பராக் பராக் பராக்.
இருக்கிறது. ஆகவே பக்த பெருமக்கள் அனைவரும் இப்போது வந்தது போல தங்களுடைய முடிந்த அளவுக்கு காணிக்கையாகவோ அல்ல பொருளாகவோ சீர்வரிசையாகவோ கொண்டு வந்து முன்னாலே, அதாவது திருமணம் மணிகண்டன் இப்ப வர்றது யாருப்பா? மணிகண்டன் இப்ப யார் வர்றது? மணிகண்டன்
ஆணவம், கண்மம், மாயை அப்படிப்பட்ட மூன்று பக்க தலைகள்.
இதிலே அதாவது பிரதான எதிரி, பிரதான வைரி, பிரதான பக்தன் அந்த முருகப்பெருமான் சமாதான பிரியர். எப்படி சொல்றதுன்னா எல்லாரையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்ப நம்முடைய விநாயகர் பெருமான் அவருடைய அண்ணன் உடனே சரியான நேரத்திலே யானையாக வந்து அந்த வள்ளியை அதாவது வள்ளியை முறைத்து முருகனுக்கும் அவர்களுக்கும் ஒரு நேசத்தை உருவாக்கி திருமணம் நடைபெற்றது. அந்த வகையிலே நாளையும் நமது இந்த நேரத்திலே நம்முடைய நிர்வாகத்தின் சார்பான வேலாலே அந்த மரத்தை பிளந்து அந்த மரத்திலிருந்து வருகின்ற வேலையும் மயிலையும் ஏற்றுக்கொள்கிறார். மயிலாக வாகனத்தையும் தான் தெரியும். கந்தபுராணத்தை ஏற்றிய இடம் அங்கே மண்டபம் இருக்கிறது. குமரக்கோட்டம் சென்று இருந்தவர்கள் பார்த்திருக்கலாம். அந்த கோயிலுடைய சிவாச்சாரியார் தினந்தோறும் அவருடைய பாடலை எழுதி அந்த அந்த பக்கம் பத்மன் சூரபத்மன் அந்த பக்கம் செல்கின்றார். முருகப்பெருமான் இங்கிருந்து நிறைவான நிலையிலே இந்த போரை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த குமரக்கோட்டத்திலே நான் ஏற்கனவே சொன்னது போல முருகப்பெருமானே அங்க உள்ள சிவாச்சாரிய எழுதிய கந்தபுராணத்தை தினந்தோறும் அவர் திருடி அந்த கந்தபுராணத்தை நிகழ்வு
ராஜகுலத்துங்க ராஜகுல திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி நாம பராக் பராக்.
இப்போது சூரசம்ஹாரத்திலே உருவிட இருக்கின்ற வீரன் நாம் பார்த்தோம். நாளை திருக்கல்யாண உற்சவம் இருக்கிறது. ஆகவே மறக்காமல் நாளை மாலை அங்கே நம்முடைய திருக்கோயிலே தொல்காப்பியத்தில்
வதைக்கப்பட சம்ஹாரம் பண்ணியாச்சு. எப்படின்னா முருகனுக்கு பயந்து இப்பொழுது மாமர வடிவெடுத்திருக்கான். என்ன சோம சூர பகவன் மாமரமாக எடுத்து அவன் யாரு? சூர பகவன் மாயாதேவியின் புள்ள. அவன் உருவத்தை மாத்திட்டான், மாமரமா மாறினா முருகன் கண்டுபிடிக்க மாட்டான்னு நினைக்கிறான். முருகன் யாருப்பா? முருகன் யாரு? அப்பனுக்கே பாட சொன்ன சுப்பையா, அவனை ஏமாத்த முடியுமா? முருகன் கண்டு
இந்த நிகழ்விலே வதம் என்று சொன்னால் வதைப்பது மட்டுமல்ல, அவனை ஏற்றுக்கொள்கிறார், அவனை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறார். இது மாதிரி நம்முடைய பிரசித்தி சொல்லியிருக்கிறார். அந்த குமரக்கோட்டம் என்பது திருப்பூரிலிருந்தே கொண்டு வந்த சுவாமி. அங்கே ஒரு வணிகர் தினந்தோறும் சென்னையிலிருந்து திருப்பூர் சென்று எல்லாம் முன்னு வந்து இந்த கோவிலை அடுத்த ஆண்டு இதே சூரசம்ஹாரத்தையும் இதை விட மிக சிறப்பாக செய்வதற்கு நீங்களாம் முன்னு வந்து வர வேண்டும் என்ற நேரத்தில் நம்முடைய
அடுத்து ஐயா, அடுத்து கோவில் கிட்ட போய் அபிஷேகம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் பன்னீர் தெளிக்கிறது, விபூதி கொடுக்கறதுலாம். அதெல்லாம் சுவாமிக்கு பின்னாடி மட்டும் ஜனங்க வாங்க, சுவாமிக்கு முன்னாடி யாரும் வர வேண்டாம் தயவு செய்து. அதே போல சாமி தூக்குறது, சாமி தூக்குற பணியாட்கள் மட்டும் தூக்குங்க, வேற பொதுமக்கள் யாரும்.